அன்பார்ந்த நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, கடந்த புத்தாண்டு பதிவுகளுக்கு 2025ஆம் ஆண்டு பிறக்கின்ற புத்தாண்டு பலன்களுக்கான வீடியோவில் நம்மளுடைய நேயர்கள் நீங்கள் கொடுத்த ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம சொன்ன விஷயங்கள் நிறைய நடந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸும் கொடுத்துருக்கீங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கால் பண்ணியும் பேசியிருக்கீங்க. எல்லா மாநிலங்கள் எல்லா நாட்டிலேருந்துமே எனக்கு நிறைய கால்ஸ் வந்துச்சு. எனக்கு கண்ணுக்கு தெரியாத அன்பான நேயர்கள் எல்லாம் பாராட்டினாங்க. சூப்பராக சொன்னீங்க சார், உண்மையிலே சொன்னது நடந்து சார், என்னுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிலாம் நிறைய நபர்கள் நமக்கு தொடர்பு கொண்டு பேசுறதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இப்படி ஒவ்வொரு வீடியோலையுமே உங்களுடைய அன்பான ஆதரவை எதிர்பார்க்குறேன். ஸோ அப்போ தான் நான் வந்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நானும் அதுக்கு ஆயத்தமாக முடியும் என்பதை மீண்டும் உங்களிடம் வலியுறுத்துகிறேன். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அதை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்பொழுது, 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் இறுதியில் நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சிக்கான காணொளி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட நம்ம நியூ இயர் பலன்களே சொன்னோம், 3 கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது. சனி பகவான் ஃபஸ்ட்டு பெயர்ச்சி ஆகிறாரு, அதுக்கடுத்து குரு பகவான், அடுத்து ராகுகேது பகவான் அப்படின்னு சொல்லி இந்த வருஷத்தில் 3 கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னு பார்த்தோம். ஆனால் இந்த 3 கிரகங்களில் எல்லாருமே ஒவ்வொரு முறையும் இந்த 3 கிரக பயிற்சியில் ஒரே ஒரு கிரக பயிற்சியை பார்த்து மட்டும் ரொம்ப பயப்படுறாங்க, பதட்டம் அடையிறீங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்துட்டால் மட்டுமே ஏழரை சனி, அஷ்டம சனி, விரய சனி, பாத சனி அப்படின்னு ஏகப்பட்ட சனின்னு சொல்கிறாங்க. ஸோ என்னுடைய வாழ்க்கையில் இந்த சனி பகவான் மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துருவாரா அல்லது பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லார் மனசிலும் இருக்குது. ஸோ அதற்கான மிகப்பெரிய முக்கியமான விஷயத்தை ஃபஸ்ட்டு சொல்லினேன். யாருமே இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. சனி பகவான் என்கின்ற ஒரு கிரகமானவர் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் தன்னுடன் இருப்பவர்களின் செயல்பாடுகள், தன்னுடன் பிறந்தவர்களின் செயல்பாடுகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தெரியாத விஷயங்களை தெரிய வைக்கிறது தான். அதாவது அவங்களுடைய குணாதிசயம் மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம தெரியாமல் செய்கிற தவறுகளுக்கு சரியான பாதையை அமைச்சு கொடுக்கறது தான் சனி பகவானுடைய செயல்பாடு. ஸோ சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட தேவையில்லை. இந்த சனி பெயர்ச்சியை பார்த்து பயப்பட வேண்டிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுபவர்கள், மற்ற நபர்களின் குடும்பத்தை தலையிட்டு அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை தவறான முறைக்கு கொண்டு போகிறவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க சொத்துக்கு ஆசைப்படுறவங்க, தவறான கொள்கை, தவறான பழக்க வழக்கங்கள் வச்சுருக்கவங்க, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் ஆசிரியர் முதற்கொண்டு மற்ற டிபார்ட்மெண்ட்டில் நம்ம தவறாக ஒரு வாழ்க்கையை செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் கட்டாயமாக பயப்படணும், கவலைப்படணும். உண்மையான உழைப்பு, தன்னுடைய வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கஷ்டம் கொடுக்காம தான் முன்னேற வேண்டும் நினைக்கிற அனைவருமே கட்டாயமாக இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சில விஷயங்களில் நன்மைகளையும் பல விஷயங்களில் தன்னுடைய செயல்பாடுகளோட தவறுகளையும் உணரக்கூடிய அமைப்பு தான் ஏற்படும் தவிர பாதிப்புகள் ஏதும் ஏற்பட போவது கிடையாது. அப்படி இன்கேஸ் உங்கள் ஜாதக ரீதியாக அல்லது உங்களுடைய இப்போ ராசியின் அடிப்படையில் சில விஷயங்கள் பதட்டமாக இருக்குன்னா, நான் சொல்கிற வழிபாடு முறைகள், சில பரிகார முறைகள், சில தான முறைகளை செய்யும்பொழுது உறுதியாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே உங்கள் ராசிக்கான பலன்களை பார்ப்போம்.
thulam rasi நேயர்களே, thulam rasi நேயர்களுக்கு 2025ஆம் ஆண்டு நடைபெறுகின்ற சனி பெயர்ச்சியானது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் இந்த சனி பகவான் மூலமாக என்னென்ன மகிழ்ச்சிகளை பெற போகிறீங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த நடைபெறும்போது நீங்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அதையும் பார்ப்போம். ஏன்னா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். சனி பெயர்ச்சி என்றாலே பதட்டமும் பயமும் எல்லா ராசினியர்களுக்கும் வருது. ஆனால் thulam ராசினியர்கள் அதிகமாக பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் சுக்கிர பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஒரு நட்புறவு உண்டு. அதனால தான் thulam ராசியில் காலபுருஷன் ராசிக்கு 10ஆம் இடத்த அதிபதி மற்றும் 11ஆம் இடத்த அதிபதியான நீதி அரசரான சனி பகவான் உங்கள் ராசியில தான் உச்சம் பெறுகிறார். அப்போ சனி பகவான் உங்கள் ராசியில உச்சம் பெறுறது வந்து பிடிச்சாதான். இப்போ நம்ம ஒருத்தவங்க வீட்டில் போய் உட்காரோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பிடிச்ச வீட்டில் தான் என்ன பண்ணுவோம், ஒரு கம்ஃபர்டபுளாக அப்படியே ஒரு சந்தோஷமாக உட்காருவோம். அங்கே இருந்தாலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அப்போ தான் அந்த இடத்துல நம்ம இருப்போம். ஸோ அதே மாதிரி தான் சனி பகவானுக்கு thulam ராசியை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால தான் thulam ராசிக்கு தராசு என்ற ஒரு நீதி அமைப்பை கொடுத்துருக்காங்க எம்மலமாக. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் சனி பகவான் கடந்த 2.5 வருட காலமாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான கும்பராசியில் அமர்ந்திருந்தார். தற்போது உங்கள் ராசிக்கு 6ஆம் வீடான மீன ராசிக்கு போகிறார். ரோக சனியாக போகிறார். 6ஆம் இடங்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ 6ஆம் இடத்துக்கு சனி பகவான் போவதனால் நம்மளுடைய thulam ராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது? உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப பக்காவாக நீங்கள் பண்ணாலுமே லாபம் கையில் கிடைக்க மாட்டேங்கி, நான் எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியல, நான் வேலை பார்த்தாலும் வேலையிலையுமே ஹார்ட் ஒர்க் பண்ணாலுமே என்னுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல அப்படிங்கிற ஏக்கமும் கவலையும் உங்களுக்கு இருக்கிறது. அந்த நிலையிலிருந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சனி பகவான் இந்த 6ஆம் இடத்துக்கு செல்வது மூலமாக நீங்கள் கிடைக்க போகுது, உங்களுக்கு கிடைக்க போகுது. லாபம் இரட்டிப்பாகும். உங்களுடைய புதிய முயற்சிகள், நீங்கள் என்ன விஷயங்களில் பலவிதமான முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அந்த முயற்சிகள் உள்ள தடைகளை நீக்கி உங்களுடைய புதிய முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பதற்கான அமைப்பை சனி பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் துலாம் ராசியில் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லை என்று வருத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கு உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கிட்டத்தட்ட பல 2.5 வருட காலமாக நாங்களும் 3 வருஷம் 2 வருஷமாக ட்ரை பண்ணுறோம், குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்கி. குழந்தை பாக்கியம் கிடைச்சிச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப வருத்தப்படுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கான சூழ்நிலைகளை சனி பகவான் இந்த கிரக பயிற்சிகள் மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆண் குழந்தைக்காக காத்திருப்பவர்களுக்கு மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம், ஏன்னா இந்த வருடத்திலே வந்து 3 கிரக பயிற்சிகள் நடைபெறுகிறது. சனி பகவான் பயிற்சி ஆகிறார், குரு பகவான் பயிற்சி ஆகிறார், ராகு கேதுமே பயிற்சி ஆகிறாங்க. ஸோ இந்த பயிற்சி காலங்களில் நம்மளோட துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆண் குழந்தைக்காக யாரெல்லாம் காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு ஆண் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதை எதன் அடிப்படையில் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் ராகு அமரப்போகிறார். ஒரு பாவ கிரகமான நிழல் கிரகமான ராகுவோ கேதுவோ 5ஆம் இடத்தில் அமர்ந்தால் புத்திர தோஷம் அல்ல, புத்திர சாபம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது கிடையாது. புத்திர பாக்கியம் உண்டு. 5இல் பாவ கிரகங்கள் இருந்தால் கட்டாயமாக புத்திர பாக்கியம் உண்டு. அந்த புத்திர பாக்கியம் என்ன குழந்தையாக இருக்கும் என்பதை தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்களுக்கு ஆண் குழந்தைக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதே போல் திருமண தடைகள் நீக்கி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பல நாட்களாக முயற்சி எடுத்து திருமணம் நடக்கலை அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்கு திருமண பாக்கியம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி தருகிறார். ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் வீடான மேச ராசியை கடந்த 2.5 வருஷமாக பார்த்துட்டு இருந்தார். ஸோ அதனால தான் அலைன்ஸ் ஓகே ஆகிற மாதிரி இருக்கும், திடீர்னு வேணான்றுவாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் தடையாக இருந்திருக்கும், நிச்சயம் பண்ணிட்டு கூட தடை ஏற்பட்டிருக்கலாம். ஸோ இந்த நிலையெல்லாம் மாற்றம் அடைந்து உங்களுக்கு ஏற்ற ஒரு மன வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கான சூழ்நிலையை சனி பகவான் கிரக பயிற்சிகள் மூலமாக கொடுக்க போகிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப கல்வி. துலாம் ராசியில் யாரெல்லாம் ஆரம்ப கல்வியில் இருக்கிறார்களோ மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்கும்.
நான் படிச்சுக்கிட்டே இருந்தேன், ஒரு 6ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ்க்கு மேலே போக முடியல, என் மகன் வந்து thulam rasi தான், நான் படிக்கவே போக மாட்டேங்கிறான், ஸ்கூலுக்கு போகிற ரொம்ப டிஸ்டர்ப் ஆகான், அவனை முயற்சி எடுத்து கூட எங்களால் அனுப்பி வைக்க முடியல, ஸோ அவன் படிப்பு நல்லா இருக்கும்னு நினைக்கும் அப்படின்னு பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்லுவேன்னா, உங்களுடைய மகனுடைய அல்லது மகளுடைய ராசிக்கு 2ஆம் வீடான விருச்சிக ராசியை சனி பகவான் கடந்த காலங்களில் பார்த்துட்டு இருந்தார். ஸோ அதனால தான் படிப்பில் தடை இருந்துச்சு. ஸோ அந்த தடை விலக போகுது. மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, கல்வியில் நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க, ஒரு ஒரு நிலையான மதிப்பெண் பெற்று வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலைகளை சனி பகவான் கொடுக்க போகிறார். அதே போல் வெளிநாட்டுக்குரிய யோகங்கள் உண்டு. யாரெல்லாம் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ வெளிநாடு சென்று அதன் மூலமாக மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு, வெளிநாடு சென்று பொருளாதார நிலை முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் என்பதை மிக தெளிவாக தெரிவிச்சுட்டேன். ஸோ அதே போல் இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இப்போ இவ்வளோ விஷயங்களை கொடுக்குற சனி பகவான் 6ஆம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்களை கவனம் என்ற சூழ்நிலையை உணர்த்துகிறார், இதுலெல்லாம் நீ கவனமாக இருந்தால் பாதிப்பு இல்லைப்பா அப்படின்னு சொல்லி என்னென்ன விஷயங்களை சொல்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 8ஆம் வீடான ரிஷப ராசியை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ நம்மளுடைய thulam rasi அன்பர்கள் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாமல் உங்களை வந்து ஊக்கப்படுத்தி இந்த பிஸ்னஸ் பண்ணிடு, அல்லது வந்து ஷேர் மார்க்கெட்டில் பண்ணு, இல்லாட்டி மறைமுகமான இல்லீகல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணுங்க, உங்களுக்கு லாபம் கிடைக்கும், உங்களை மிகப்பெரிய ஆள் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி யாராச்சும் உங்களை தூண்டி விட்டால் உறுதியாக இந்த 2.5 வருஷத்தில் அந்த வேலையை செஞ்சிடாதீங்க. கவனமாக இருங்க. உங்களை தூண்டி விட்டு ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் யாராவது மாட்டி விட்டுறக்கூடாது. அப்படிங்கிறனால மேக்ஸிமம் வந்து இல்லீகல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கத்துக்கு எதிரான விஷயங்கள், அல்லது உங்களுடைய மனச்சாட்சிக்கே எதிரான விஷயங்கள் எதையுமே நீங்கள் மேக்ஸிமம் செய்யக்கூடாது, அவசரப்படக்கூடாது. இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களில் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து மற்றவர்களுடைய குடும்ப விஷயங்களில் தலையிட வேண்டாம். அதே போல் ரோட்டில் போகும்போது ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் நடந்துக்கிறது அப்படின்னா நீங்கள் போய் சமாதானம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி யார்கிட்டையும் வந்து பேசி அவங்கள சமாதானம் பண்ணுறதுக்கான முயற்சி எடுக்க வேண்டாம். ஸோ எடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை உங்களை நாடி வந்துடும். ஸோ அதில் கவனமாக இருங்க. அதே போல் வந்து நைட் ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சம் முதலே வந்து ப்ராப்பராக அதுக்குரிய பிளான் போட்டு ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. வெளியூர் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்ளும்போது ரொம்ப பக்காவாக பிளான் போட்டு முயற்சி எடுத்து பண்ணுங்கள், வெற்றி உண்டு. உங்களை விட வயது குறைந்த அல்லது உங்களுடன் பிறந்த சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அவசரப்படாமல் பொறுமையாக பேசுங்க. ஸோ அவங்களே உங்களை ஏதாவது டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கான முயற்சிகள் எடுத்தாலும் ஸோ அவங்ககிட்ட இருந்து முடிஞ்ச அளவு விவாதங்கள் செய்யாமல் நீங்கள் அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்துடுங்க. ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு புதிய முயற்சி எடுக்கிறீங்கன்னா அதை பக்கா பிளான் பண்ணிவிட்டு முயற்சி எடுத்தால் வெற்றி உண்டு. மேக்ஸிமம் நம்முடைய thulam rasi என்பர்கள் ஜூன் அல்லது ஜூலைக்கு அப்புறம் எந்த புதிய முயற்சி எடுத்தாலும் வெற்றி உண்டு. அந்த கொஞ்சம் நிதானத்தையும் கவனத்தையும் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விதமான விஷயங்களிலும் சனி பகவான் மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த காலங்களில் மன அழுத்தங்கள், போராட்டங்கள், நண்பர்கள் மூலமாக ஏமாற்றங்கள், ஸோ இந்த சூழ்நிலையெல்லாம் விட்டு விலகி உண்மையான நண்பர்கள் யார், உங்களை ஊக்கப்படுத்துகின்ற உங்களுடைய உடன்பிறப்புகள் யார், உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போவதற்கான அமைப்பை சனி பகவான் உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறிக்கொள்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. மேலும் இது ஒரு பொது பலனே. இப்போ நம்ம சொல்லியிருக்க விஷயங்கள் எல்லாமே கோச்சார ரீதியான பொது பலன்கள். உங்களுடைய சுய ஜாதக ரீதியாக உங்களுக்கு எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்குது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்பதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கான வழிபாடு முறைகள், பரிகார முறைகள், உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கான வாய்ப்புகளை கூறுவதற்கு நான் காத்திருக்கிறேன். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பி கொடுங்க. உறுதியாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான விஷயங்களை பற்றி நாம் பேசலாம். வாழ்க நலமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.